கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. பராசக்தி பதினாறு செல்வத்தை என் உறவுகளுக்கும் என் சொந்தங்களுக்கும் என் பிள்ளைகளுக்கும் என் சகோதர சகோதரிகளுக்கும் கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நேரம், நல்ல துவக்கம். நல்லதே நடக்கும். மனசுக்குள்ள ஒரு மத்தாப்பு கொளுத்துற மாதிரி இருக்கும், இப்போ பூத்திரி கொளுத்துற மாதிரி, புஸ்வானம் கொளுத்துற மாதிரி. ஆமாங்க, இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள், மன மகிழ்ச்சி குறைவுகள் இதெல்லாம் நீங்கி நம்மளும் வெக்கப்படுற நேரங்க. வெக்கம்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி தப்பான வெக்கம் இல்லைங்க, தப்பு பண்ணிட்டு வெக்கப்படுறது இல்லைங்க. இது ஞானம். இது வந்து இது எப்படி என்ன சொல்லுவாங்க, இது பருவத்தில் ஒரு வெக்கம் வரும் பார்த்தீங்களா, அது மாதிரிங்க. நமக்கு ஒரு பதவி கிடச்சிருச்சுன்னா, என்னங்க எனக்கு போய் இந்த பதவி கொடுக்குறீங்க, ஐயோ எனக்கு ரொம்ப வெக்கமாக இருக்குங்க அப்படி சொல்லுவோம் இல்லைங்களா, அது மாதிரி வெக்கங்க. ஆமாங்க, இதுதாங்க உண்மையான வெக்கம். இது என்னன்னா, ஏதாவது உங்கள் முயற்சியை ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, உங்களை கண்டுக்காமே இருந்திருப்பாங்க. ரொம்ப நாளாக உங்களுக்கு ஒரு அங்கீகாரத்துக்காக, ரெகக்னைசேஷனுக்காக காத்திருந்திருப்பீங்க. உங்கள் பேர் வந்திருக்கவே வந்திருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு கூப்பிட்டு கொடுப்பான், நீங்களே நம்ப மாட்டீங்க. இந்தாங்க உங்களுக்கு ஒரு பதவி வந்திருக்கு அப்படின்னுவான், இல்லை பரிசு கிடச்சிருக்குன்னுவான், இல்லை உங்களுக்கு கல்யாணம் சார், உங்களுக்கு வந்து பொண்ணு அமைஞ்சிருக்கு அப்படின்னுவான், உங்களுக்கு பையன் அமைஞ்சிருக்காருமா, இந்த வரன் அமைஞ்சு போச்சு, உங்களுக்கு ஓகேன்ட்டாங்க அப்படின்னுவாங்க. அப்படியே உங்களுக்கே புரியவே புரியாது. இப்போ அதாவது சொல்லுவாங்க ஆனந்த கண்ணீர், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். நம்மளை ஒரு சமயம் இந்த ஃப்ரீஸ் ஆகிறதுன்னு சொல்கிறாங்கல்ல, அதை தான் இப்போ கடவுள் செய்ய போகிறாருங்க. யார் செய்ய போகிறா? சனீஸ்வர பகவான். பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி முதல் சனி பகவான் வக்கரத்தில் இருந்தவர் நிவர்த்தி அடைகிறார். அதனால் இந்த தனுசு ராசிக்கு இதுவரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்க போகுது. ரொம்ப நாளாக இதெல்லாம் என் ஜென்மாவுக்கும் கிடைக்காதுன்னு நினச்சேன் சார், கிடைச்சிட்டு சார் அப்படின்னு சொல்ல போகிறீங்க. ஆக சனி கொடுக்க தயாராகிட்டார், கெடுக்க இல்லை. அதை முதல்ல ஞாபகம் வச்சிங்க. இது வரைக்கும் நெகட்டிவாக யோசித்தவங்க, நான்லாம் லக்கு இல்லாத பர்சன் சார், நான்லாம் இதுக்கு லாயக்கே இல்லை சார், என்கிட்ட கடவுள் இதெல்லாம் வரக்கூட விட மாட்டேங்கிறார் சார், கொடுக்குற மாதிரி கொடுத்து எடுத்துட்டு போயிடுறார் சார், பல பிரச்சனைகளை, பல சங்கடங்களை தான் சார் நான் இது வரைக்கும் சந்திச்சிருக்கிறேன். மனசார சொல்கிறேன் சார், நிம்மதிங்கிறத ரொம்ப நாள் தள்ளி போயிட்டு சார் அப்படின்னு சொன்ன என் பிள்ளைகளுக்கு, என் உறவுகளுக்கு, என் சொந்தங்களுக்கெல்லாம் சனி பகவான் வக்கரத்திலிருந்து நிவர்த்தி அடையும் பொழுது உங்கள் ஆசைகளுக்காக புது கணக்கை போட்டு கொடுத்து உங்கள் ஆசைகளை இப்போ நிறைவேற்றி கொடுக்க போகிறார். அதனால தான் நான் சொன்னேன், உங்களாலேயே உங்களை நம்ப முடியாது, கொஞ்சம் கிள்ளியெல்லாம் கூட பார்த்துக்கலாம். அந்த அளவுக்கு இது நமக்கு தான் நடக்குதா சார்? உங்களுக்கு ஒரு கோடி ரூபா லாட்ரியில் பரிசு கிடச்சிருக்குன்னு ஃபோன் வரும், சத்தியமாக நம்ப மாட்டீங்க, இது ஸ்பேம்னு நினச்சிப்பீங்க. அதெல்லாம் இல்லை, உண்மையிலேயே அடிக்கும். தனுசு ராசிக்கு அப்படி ஒரு நல்ல விஷயம். சில பேர் சார் உங்களை இவர் பார்க்கணும்னு நினைக்கிறார் சார் அப்படின்னு வருவாங்க. சில இந்த திரைப்படத்துறையில் இருக்கிறவங்க, அரசியலில் இருக்கிறவங்க, வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய கணிசமான முன்னேற்றம் கிடைக்கும். எதிர்பாராத டே நீங்கள் லாப கணக்கை கூட்டி பார்க்கும்போது உங்கள் கணக்கை திருப்பி ஒரு தடவை கூட்டி பார்ப்பீங்க, என்ன லாபம் இவ்வளோ வருது அப்படின்னு. ஆமாங்க, பணப்புழக்க வழக்கங்கள் நிறைய புரள போகுதுங்க. தனுசு ராசிக்கு அற்புதமான நேரம். என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அஞ்சு பத்துலாம் யோசனை பண்ணவங்க ஐயாயிரம் பத்தாயிரம் அஞ்சு கோடி அஞ்சு லட்சம் பத்து லட்சம்னு போக போகுது. நகை வாங்க போகிறோங்க, நல்லது நடக்க போகுதுங்க. சனி பகவான் அந்த காலம் என்ன பண்ண போகுதுன்னா, காலம் உங்களை நல்ல வழியில் பிடிச்சி கையை பிடிச்சி அழைச்சின்னு போக போகிறாரு. உங்களுக்கு மலை மேலே தான் ஏறுறோன்றது தெரியாது, ஏறின பிறகு தான் மலை மேலே ஏறி இருக்கோண்டா, எப்படி ஏறணும்னு தெரியலையே, ஈஸியாக ஏறிட்டோமே அப்படின்னு ரொம்ப நாளாக கஷ்டப்பட்ட எங்கள் பிள்ளைங்களுக்கு நல்லது நடக்க போகுது இந்த வக்கர நிவர்த்தினால். உண்மையிலே சொல்கிறேன், நான் சொல்கிறத அப்படியே மானசீகமாக நினச்சி மட்டும் பாருங்கள், கடவுள் எல்லாத்தையும் அழைச்சின்னு போவார். ஆனால் இதை பா இதை நான் சொல்கிறத நினச்சிட்டு கிழிஞ்சு இது எங்கே கிழிக்க போகுது மட்டும் நினச்சிடாதீங்க. நல்லா தெரிஞ்சுங்க, இந்த காலம் எப்படி தெரியுமா நம்மளை கொண்டு போகும், நல்லதை கேட்க வைக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, சாமி நீங்கள் நிறைய நல்லது சொல்கிறீங்க ஆனால் நடக்க மாட்டேங்குது. நான் சொல்லுவேன், நான் சொல்கிற நல்லதை பிடிச்சிக்கிட்டு நட, நடந்துருவேன். இது எங்கே நடக்க போகுதுன்னு மட்டும் நினச்சிடாத, அது நீ அங்கேயே விட்டுட்டு அதுக்கு பிறகு எத்தனை தடவை நினச்சாலும் அது கிடைக்காது. ஒரு லோக்கல் பஸ்ஸு வந்து நிற்கிது. இந்த பஸ்ஸுக்கு பேர்லாம் வச்சுருப்பாங்க, டுவெல் சி டுவெண்ட்டி செவன் அது மாதிரிலாம் பேர் வச்சுருப்பாங்கல்ல, அதுமாதிரி பஸ்ஸு வந்து நிற்கிது. ஒருத்தன் டிப்டாப் ஆசாமி ஏறலை, ஏன்னா அது லோக்கல் பஸ்ஸு, அவனுக்கு பிடிக்கல. அடுத்த ஒரு பெரிய பஸ்ஸு வருது, ஏசி பஸ்ஸு. அவன் கையை நிப்பாட்டுறான் நிப்பாட்டுறான் ஏறுறான். அவனுக்கு ரொம்ப சந்தோஷம் ஏசி பஸ்ஸில் ஏறினது. அந்த லோக்கல் பஸ் அப்படியே ஒரு அருவருப்பாக பார்த்தான். கொஞ்சம் தூரம் போனது, இந்த லோக்கல் பஸ்ஸு பொறுமையாக வந்துக்கிட்டு இருந்தது. இந்த ஏசி பஸ்ஸு கிராஸ் ஆகி போயிட்டு கொஞ்சம் தூரத்தில் போனோன்னே ஏசி பஸ்ஸில் ஒரு ப்ராப்ளம், ஏசி லீக்கு, உள்ளே உட்கார முடியல, ஒரே காங்கல். ஏசி பஸ்ஸில் கதவு இல்லை, அதனால் எல்லா பயணிகளும் தவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இந்த டிப்டாப் ஆசாமிக்கு பயம் வந்துருச்சு, தவிக்க ஆரம்பிச்சுட்டான். உடனே டிரைவர் நிப்பாட்டுற நிப்பாட்டுப்பா நாங்கள்லாம் இறங்கிக்கிறோன்னு பேசஞ்சர்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு பேச டிரைவர் நிப்பாட்டி விட்டான். இந்த பஸ்ஸுக்காரன் இன்னொரு பஸ்ஸில் தான் ஏற்றி விடணும், வெயிட் பண்ணுறான். சார் பக்கத்தில் ஒரு பஸ்ஸு வந்துட்டுருக்கு, அதில் ஏற்றி விட்றேன், யார் யார் இந்த இடத்துல வேறு பஸ்ஸு நிற்காது, அந்த பஸ்ஸு தான் நிற்கும், வேணா ஏற்றி விட்றேன் அப்படின்னா. இந்த டிப்டாப் ஆசாமிக்கு இப்படி தலையை இப்படி கீழே தொங்க போட்டுக்கிட்டான். வேறு வழியே இல்லாமல் அந்த பஸ்ஸில் நின்றுக்கிட்டு போனான். அன்றைக்கி சீட்டு கிடச்சிது அவனுக்கு, முன்னாடி ஸ்டாப்பில் சீட்டு இருந்தது, ஏறலை. அடுத்த ஸ்டாப்புக்குள்ளே நடந்த விபரீதத்தில் அந்த ஸ்டாப்பில் எல்லாம் ஃபுல்லாக ஆனதுனால இந்த பஸ்ஸில் ஏறின கூட்டம் போனதுனால இவன் நின்றுக்கிட்டு வந்தான். அந்த டிப்டாப் ஆசாமி தன்னுடைய வாய்ப்பை தவற விட்டான். நல்லா தெரிஞ்சுக்கிங்க, தனுசு ராசி நேயர்களுக்கு, தவறவிட்ட என் சொந்தங்களுக்கு இப்போ உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. அதனால் பழையவர்களே உங்கள்கிட்ட திரும்பி வந்து பேசுவாங்க. கடந்த விஷயமே கூட திரும்பி நடக்கலாம். என்னங்க திரும்பி ரீசைக்கிளாக நடக்குதுன்னு நினைக்காதீங்க. வக்கர நிவர்த்தியில் இதை தான் சனி உங்களுக்கு கொடுக்க போகிறார், நல்லதை நடத்த போகிறார். தெய்வ பலம் உங்களுக்கு ஏற்பட போகுது. அதனால் சனி கொடுக்க தயாராகிட்டார். அவர் நல்லதை கொடுக்குறார், நம்புங்க, நல்லதே நடக்கும். ஆமாம், இப்போ எனக்கு தண்ணியும் கொடுத்துருக்கார் சனி பகவான். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதகா. சனீஸ்வர பகவான் நம்ம வாழ்க்கையில் எந்த விதமான தொந்தரவுகளையும் நமக்கு செய்யாமல் நமக்கு நன்மைகளை செய்ய வேண்டும். நம்ம எவ்வளோ எவ்வளோ நம்புகிறோமோ, ஒரு நம்பிக்கை தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை குறைக்கிறது. நீங்கள் நம்பிக்கையோடு ஒரு களத்தில் இறங்குனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் படிப்படியாக எந்த விதமான தடயங்களும் இல்லாமல் அந்த பிரச்சனைகள் அழிந்துவிடும், அது முடிந்துவிடும். நிச்சயமாக நமக்கு அதனால் எந்த விதமான பிரச்சனையும் வராது. ஆனால் நம்பிக்கையே இல்லைன்னா பிரச்சனை அதிகரிக்கும். இப்போ சனீஸ்வர பகவான் நமக்கு நம்பிக்கையை கொடுப்பார். அப்படிப்பட்ட சனீஸ்வர பகவானுக்கு நாம் செய்ய வேண்டியது என்னன்னா, தினசரி விநாயக பெருமான பிரார்த்தனை பண்ணணும். கார்த்தால சாயரட்ச, காலை மாலை இருவேளை விநாயகரை வணங்குங்க. ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை நாணக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். அவ்வளவுதான்.
பிள்ளையாரை சொல்லிட்டு பிள்ளையாரோட காயத்ரி மந்திரத்தை ஒரு பதினோரு தடவை ஆவர்த்தியாக சொல்லிட்டு பிள்ளையாரை நல்லா மனசார பிரார்த்தனை பண்ணி கொஞ்சம் விபூதி இட்டுண்டு கார்த்தால் நீங்கள் எங்கே புறப்பட்டாலும் வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி மாலை வீட்டுக்கு வந்தோன்னே ஒரு குளியலை போட்டு எத்தனை மணி ஆனாலும் மீண்டும் அதே மாதிரி இந்த விநாயகரை வணங்கிட்டு நீங்கள் படுக்கைக்கு போகும்போது நிச்சயமாக நித்திரை நன்மையாக இருக்கும். சனீஸ்வர பகவான் சம அளவில் உங்களுக்கு நன்மைகளை கண்டிப்பாக கொடுப்பார். எந்த தீமையும் இல்லாமல் உங்கள் மனசுக்கு ஏற்ற போல கண்டிப்பாக நன்மைகளை கொடுப்பார். அடுத்தது ஹனுமான். ஹனுமான வழிபாடு பண்ணணும் எவ்ரி சாட்டர்டே. எல்லாரும் சொல்கிறா, நான் சனீஸ்வரன் கோயில் போய் எவ்ரி சாட்டர்டே நான் பிரார்த்தனை பண்ணுறேன். வேண்டாம். சனீஸ்வர பகவானை நம்ம நேருக்கு நேராகவே சந்திக்கக்கூடாது. சனீஸ்வர பகவானை ஒரு அதாவது பார்த்திங்கன்னா சைடில் நின்று தான், அதுவும் முக்கியமாக தெற்கு நோக்கி நின்று சனீஸ்வரனை பார்க்கக்கூடாது. சனீஸ்வர பகவான் கிழக்க பார்க்க இருப்பார். நம்ம வடக்க நின்று சனீஸ்வர பகவான் அப்படி திரும்பி இப்படி பார்க்கணும், அவ்வளோதான். அப்போ சனிக்கிழமையில் ஹனுமான வழிபாடு பண்ணணும். காலையில் டெய்லி பிள்ளையார சொன்னேன், சனிக்கிழமை சனிக்கிழமை ஹனுமான் வழிபாடு செய்தீங்கன்னா ஹனுமானுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி ஹனுமான் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். இல்லைன்னா உங்கள் பேரில் ஹனுமானுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. நிச்சயமாக சொல்கிறேன், சனி பகவான் நன்மைகளை கொடுப்பார். சனி பகவானால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். சட்ட ரீதியான விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக சக்சஸ் பண்ணுவீங்க. நிச்சயமாக சனி பகவான் உங்களுக்கு தொந்தரவாக இருக்க மாட்டால் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு உயர்வாக இருப்பார். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளையும் எடுத்து வைப்போங்க. என் உறவுகளே, என் சொந்தங்களே, நிச்சயமாக நம்ம நம்பிக்கை ஜெயிக்குங்க. வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நல்லதே நடக்கும்.